வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும் ரிஷிகளால் இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே எழுதி வைத்த பஞ்சாங்க பதிவினைத்தான் இந்த லோகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பிராமணனுடைய கடமையை செய்து கொண்டு வருகின்றேன். பிராமணன் என்பது ஜாதி கிடையாது, பிராமணன் என்பது வர்ணம். அதையே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா ஜாதிங்கிறதே எதுவுமே கிடையாது. ஆகவே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. இந்த குரோதி ஆடி மாதம் இரண்டாம் நாள் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் ஆடி மாதம் இரண்டாம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் உங்களது குழந்தைகளுக்கு மொட்டையடித்து காது குத்தும் வைபவமானது வந்ததினால் அதை செய்ய வேண்டும். அது கர்மா. சஷ்டித பூர்த்தி செய்ய வேண்டும், சதாபிஷேகம் செய்ய வேண்டும், சீமந்தம் வளகாப்பு செய்ய வேண்டும். அதெல்லாம் கர்மாவில் வந்துடும். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வியாழக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் இரண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருதோ கிரீஷ்ம ருதோ, மாதம் ஆஷாட மாசே, ஆடி மாதம் கடக மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது துவாதசியாம் துவாதசி திதி முப்பத்தி மூன்று நாழிகை பதினேழு வினாடி, அதாவது இருபது இரவு ஏழு மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சூன்ய திதி. அதாவது சூன்ய திதினாக்கா ஒரு தமிழ் மாதத்தில் இரண்டு திதிகள் வறுமையானால் இரண்டாவதாக வரக்கூடிய திதியில்தான் நமது இல்லத்தில் கிரகத்தில் தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு இன்றைய தினத்திலே வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்யக்கூடாது. பித்திருக்கர்மாக்கள் எதையுமே செய்யக்கூடாது இந்த இந்த நாளில். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் இதை வந்து சூன்ய திதின்னு சொல்கிறது. ஞாபகம் வச்சுக்கோ. இது யாருக்கு? சூரிய வம்சாவழிகள், சௌராதிமானக்காரர்கள், அந்த சூரிய வம்சாவளியில் வந்த மனிதர்கள் சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த விதி. அதே சந்திரவம்சாவழிகள், சந்திரனுடைய வம்சத்தில் வந்தவா சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது ஆஷாட மாசை ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்கள் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன் சந்திரவம்சாவளி சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் அப்படின்னா, இவாளுக்கு ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமும் அமாவாசை வந்தோம்னா மறு மாதம் வந்து இப்போ மறு தமிழ் மாதம் ஆரம்பிச்சிடும். காரணம் என்ன அப்படின்னாக்கா, பருவத்திலேருந்து பௌர்ணமிலேருந்து சந்திரனானவர் தேஞ்சிட்டே வர்றார். அமாவாசை இன்னைக்கு மறுநாள்லேருந்து அவர் வந்து மறுபடியும் அவர் வந்து ஜம்முன்னு வளர்ந்துட்டே வர்றார். அந்த வளர்ந்துட்டு வரத்துனால அந்த அமாவாசைக்கு அப்புறமா இருக்கிறதுனால அது வந்து வளர்பிறைன்னு வேறு. அதில் வந்து அவளுக்கு மறு மாதம் பிறக்கிறதுன்னு அர்த்தம். இதுதான் விஷயம். இதை கணக்கில் வச்சுட்டேன்னா போகிறோம், எல்லாமே சௌக்கியமாக இருப்பது. இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ஐம்பத்தி ரெண்டு நாழிகை ஐந்து வினாடி, பின்னரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது ஆடி மாதம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் கேட்டை நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினத்தில் தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சாதுர்மாசிய விரதம் ஆரம்பம். இந்த சாதுர்மாசிய விரதம் ஆரம்பம்ன்றதை வந்து பிரமாதமாக நமது சேனலில் வீடியோ பதிவு போட்டிருக்கோம், அதை பார்த்து கடைபிடித்து கொள்ளுங்கள். நட்சத்திர துவாதசி இன்றைய தினம் நாள் முழுவதுமே கரிநாள். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் மூன்று மணி ஒரு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் ஆடி மாதம் இரண்டாம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி இருபது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் இரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.